வணக்கம் மக்களே. ஒவ்வொரு நடுத்தர வர்க்க மக்களுடைய கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்தமாக ஒரு வீடு, ஒரு சொந்த வாகனம், நல்ல ஒரு வேலை, கொஞ்சம் கை நிறைய சம்பளம், கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ், ஸோ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நடுத்தர வர்க்கத்து மக்களுடைய கனவு இதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர்களுடைய கனவுடைய ஒரு விஷயமான அந்த சொந்த வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கனவு எல்லாருக்கும் நிறைவேறிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இருக்கக்கூடிய இந்த விலைவாசி போன்ற பெருக்கங்களெல்லாம் நிறைய பேர் புதிய கார் வாங்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டு விட்டு பழைய கார் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் யூஸ்டு கார் மார்க்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த யூஸ்டு கார் வாகனத்துடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த வாகனத்துடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தது. இந்த சந்தையுடைய மதிப்பு பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள், கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர், ஸ்பின்னி, நிறைய நிறுவனங்கள், கார் தேக்கோ போன்ற பல்வேறு நிறுவனங்கள் வந்து இந்த துறையில் வந்து குதிச்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ தற்போது இந்த பழைய கார் வாங்கணும் அப்படிங்கிற அந்த நடுத்தர வர்க்கத்துடைய எண்ணத்தில் இடியை இறக்கினால் போல மத்திய அரசு என்ன பண்ண போகுது அப்படின்னா, சில குறிப்பிட்ட ரக வாகனங்களுக்கு அந்த ஜிஎஸ்டி தொகையை பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக அதிகரிக்க போகுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விலை ஏற்றத்திற்கு, பழைய வாகனங்களுடைய விலை ஏற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி சந்தை நிபுணர்களால் சொல்லப்படுது. ஏன் மக்கள் பழைய கார் வாங்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய கார் வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட தேவையான அளவு டவுன் பேமெண்ட், முன்பணம் செலுத்துவதற்கு வசதி இல்லாமல், ப்ளஸ் வந்து இஎம்ஐ கட்டுவதற்கு அவங்களால சிக்கலில் இருக்கும். ஸோ இப்படி பல்வேறுபட்ட காரணங்களால தான் இந்த நடுத்தர மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஸ்டு கார் மார்க்கெட்டை நோக்கி செல்வாங்க. ஸோ அதுலேயுமே இப்போ வந்து ஒரு இடியை இறக்கின விதமாக பதினெட்டு சதவீதமாக இந்த ஜிஎஸ்டி வந்து உயரப்போகுது. ஏனென்றால் டிசம்பர் இருபத்தோராம் தேதி இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் வந்து நடக்க போகுது. ஸோ அதில் வந்து இதில் வந்து பதினெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக உயர்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஸோ இந்த வரி உயர்ந்தால், ஜிஎஸ்டி உயர்ந்தால் என்ன மாதிரியான விளைவுகளை இந்த யூஸ்டு கார் மார்க்கெட் சந்திக்கும், ஆட்டோமொபைல் துறை என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கும், நடுத்தர வர்க்க மக்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சொந்த கார் வாங்கணும், நமக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு குட்டி கார் இருக்கணும், நினைத்த நேரம் நம்ம சொந்த ஊருக்கு கிளம்பி போகலாம், நினைத்த நேரம் நம்முடைய குடும்ப விசேஷங்களுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய ஒரு கனவு தான் இந்த சொந்த கார், சொந்த வாகனம் வாங்கணும் அப்படிங்கிறது. பட் எல்லாராலையுமே இதை வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சூழ்நிலை, பொருளாதார மந்த நிலை, விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், நிலையற்ற வேலைவாய்ப்பு, இப்படி பல்வேறு சிக்கல்கள்னால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு புது காரை வாங்கிட்டு அதுக்கு லோனுக்கு போயிட்டு இஎம்ஐ கட்டிக்கிட்டு கையில் இருக்க காசுக்கு தக்கன மாதிரி ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு பழைய காரை வாங்கிக்குவோமே அப்படின்னு நிறைய பேர் திட்டமிடுறது தான் இந்த யூஸ்டு கார். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்தாறு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் இந்த யூஸ்டு கார் மார்க்கெட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வளைந்திருக்கு, வளர்ந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனம். மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் கண்டது. மிகப்பெரிய அளவில் கார்ப்பரேட் நிறுவனங்களான கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர், ஸ்பின்னி மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் இந்த துறையில் குதிச்சாங்க. கார் தேக்கோ மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து கார் ஓஇஎம் என்று சொல்லப்படக்கூடிய மாருதி, ஹுண்டாய், மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா போன்ற நிறுவனங்கள்லாம் அவங்களோட யூஸ்டு கார் பிஸ்னஸை மிகப்பெரிய அளவில் விரிவுபடுத்தினாங்க. மாருதிக்கு ஆல்ரெடி மாருதி ட்ரூ வேல்யூ இருக்குது. மஹேந்திராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க மிகப்பெரிய யூஸ்டு கார் பிஸ்னஸில் இருக்காங்க. ஹுண்டாய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹுண்டாய் ப்ராமிஸ்னு வச்சுருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் அஷ்யூர்டு. ஒவ்வொரு ஓஇஎம் கார் தயாரிப்பு நிறுவனமும் அந்த யூஸ்டு கார் சந்தை வளர்வதை பார்த்து அவங்க ஓஇஎம் டீலர்ஸையுமே வந்து தனியாக யூஸ்டு கார் பிஸ்னஸில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவிலலாம் அறிவுறுத்தினாங்க. அவங்க தனியாக அதற்கு யூஸ்டு காருக்கென்று கார் புதிய கார் டீலர்களையுமே ஷோரூம் போட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மிடில் கிளாஸ் மக்களுடைய ஒரு வாய்ப்பாக இருந்த இந்த யூஸ்டு கார், பழைய காரை வாங்கி ஓட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து இப்போ வந்து பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக அரசு உயர்த்த போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு டிசம்பர் இருபத்தோராம் தேதி நடத்தக்கூடிய அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் அந்த மீட்டிங்கில் ஒவ்வொரு மாதமும் நடத்தக்கூடிய இந்த ஜிஎஸ்டி மீட்டிங்கில் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகலாம் டிசம்பர் இருபத்தொன்று அப்படின்னு சொல்லி தகவல்கள் வருது. அதாவது நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம், ஏற்கனவே ஒரு காருக்கு தான் ஜிஎஸ்டி போட்டாச்சே, ஒரு கார் ஒருத்தர் வாங்குறாரு, புதிய கார், அதைத்தான் அவரை விற்கிறார், அந்த காருக்கு ஏற்கனவே வந்து தான் ஜிஎஸ்டி போட்டாச்சே, திரும்ப எதுக்கு இவங்க ஜிஎஸ்டி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழும். இது வந்து ஒரு நியாயமான கேள்வி. இந்த ஜிஎஸ்டி எதுக்கு போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொக்யூர்மெண்ட் ப்ரைஸ், சேல் ப்ரைஸ்னு ஒன்று இருக்குது. ஒரு பழைய கார் டீலர்கிட்ட போய் நீங்கள் கார் வாங்குறீங்க அப்படின்னா அவர் அந்த வண்டியை வந்து உதாரணத்துக்கு ஒரு பத்து லட்சத்துக்கு வாங்கி உங்களுக்கு பன்னெண்டு லட்சத்துக்கு விற்பார். இதுதான் நடக்கக்கூடியது, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ரெண்டு லட்சம் ப்ராஃபிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ராஃபிட்டுக்கு தான் வந்து அவங்க டேக்ஸ் போடுறாங்க ஜிஎஸ்டி. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக அவர்கள் வந்து அதை உயர்த்துகிறார்கள். ஸோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் எந்தெந்த மாதிரியான கார்களுக்கு அவர்கள் வந்து பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக உயர்த்துகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் மீட்டர்ஸ் அண்ட் பிலோ இருக்கக்கூடிய கார்கள் மற்றும் ஆயிரத்தி இரநூறு சிசியிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு சிசிக்கு மிகாமல் இருக்கக்கூடிய கார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து பன்னிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ இந்த பன்னிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் பழைய எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்குமே அவங்க வந்து யூஸ்டு காருக்குமே அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இந்த பன்னிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி வந்து பதினெட்டு சதவீதமாக அவங்க உயர்த்துறாங்க. எது எதுக்கு உயர்த்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இந்த நாலு மீட்டர் ப்ளஸ் ஆயிரத்தி இரநூறு சிசிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு சிசிக்கு உட்படாத வாகனங்களுக்கு வந்து பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக அவங்க உயர்த்த போகிறதா ஒரு செய்தி வருது. பட் இருந்தாலும் நம்ம மார்க்கெட்டில் விசாரித்த அளவு அந்த துறை அதிகாரிகள்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசாங்கம் வந்து இந்த யூஸ்டு காருக்கு போடக்கூடிய இந்த ஜிஎஸ்டி வரியை ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அதாவது இந்த கேட்டகரைஸ் பண்ணாமல் இப்போ ரெண்டு ஸ்லாப் இருக்குது பார்த்தீங்களா, thousand two hundred C C to up to thousand five hundred C C four four meter vehicle இந்த மாதிரி கேட்டகரியில் இதெல்லாமே இல்லாமல் ரெண்டு ஸ்லாப் இல்லாமல் ஒரே ஸ்லாபாக எல்லா யூஸ்டு கார்களுக்குமே பதினெட்டு சதவீதம் அப்படிங்கிறத அவங்க கொண்டு வரதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதற்குண்டான வேலைகளில் அந்த துறையுடைய அதிகாரிகள் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் வருது. ஸோ இந்த டேக்ஸ், புதிய டேக்ஸ் பதினெட்டு சதவீதம் அப்படிங்கிற அந்த டேக்ஸ் வரக்கூடிய ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கில் அது ஆய்வு செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்டு அதற்கப்புறம் அரசு அதிகாரிகளால் வந்து அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் தயாரிப்பு நிறுவனங்களான மாருதி, ஹுண்டாய் போன்ற நிறுவனங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்களுடைய புதிய கார்களுடைய விலையை நாங்கள் உயர்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா கார் விற்பனை துறையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கார்கள் விற்பனையாகாமல் தேக்கமடைந்து கொண்டிருக்கு. அதை பற்றி கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்படி தொடர்ச்சியாக இந்த கார்களின் விலையேற்றம் வந்து உயர்ந்து கொண்டே போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆட்டோமொபைல் துறையில் ஒரு பிரச்சனையை உண்டாக்கக்கூடியதுதான். மேலும் இந்த பழைய கார்களுக்கு ஜிஎஸ்டி பன்னெண்டு சதவீதம் பதினெட்டு சதவீதம் வந்து உயர்த்துவது வந்து இந்த பழைய கார்களுடைய விலையுமே வந்து மிகப்பெரிய அளவில் உயர்வதற்குனா வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அந்த டீலர்களுக்குமே அவங்களுக்குமே டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கும்போது அவர்களுமே வந்து விலையை உயர்த்துவதற்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்குது. இது மிகப்பெரிய அளவில் ஒரு யூஸ்டு கார் இண்டஸ்ட்ரியை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஒரு முன்னணி கார் டீலர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது, அதாவது டிபி என்று சொல்லப்படக்கூடிய டீலர் பிரின்சிபல் ஓனர்கிட்ட பேசும்போது அவர் நகைச்சுவையாக ஒரு விஷயத்தை சொன்னார். அது நகைச்சுவையாக இருந்தாலும் உண்மையிலே நம்ம அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களை காரணங்களை ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் உண்மையிலே அதில் நியாயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார் தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து ஒரு டீலர் காரை வாங்கி விற்கிறார் என்றால், கார் தயாரிப்பு நிறுவனம் அந்த காரை முப்பது லட்ச ரூபாய்க்கு விற்கிறது என்றால் இவருக்கு டீலருக்கு கிடைக்கக்கூடிய மார்ஜின் ஐந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதம் மார்ஜின் மட்டும், ப்ளஸ் இத்தியாதி இன்சூரன்ஸு, ஃபினான்ஸு அதிலெல்லாம் கொஞ்சம் அமௌண்ட் வரும். பட் ஆனால் அதற்கு கொடுக்கக்கூடிய அந்த ஜிஎஸ்டி தொகை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சதவீதம் எஸ்யூவிக்கெலாம். ஸோ அப்போ அவர் சொன்னார், கார் தயாரிக்கிறவங்களுக்கு கூட ஒரு லட்சம் தான் மார்ஜின் கிடைக்குது, விற்பனை பண்ணுறவங்களுக்கு நாங்கள் விற்றா போதும்னு விற்றுக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் இடையில இருக்க இந்த அரசாங்கம் தான் இருபத்தெட்டு சதவீதம் அப்படி சொலையா அவர் வரி என்ற பேரில் தூக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ எங்கள் இருவரை காட்டிலும் அளவுக்கு அதிகமாக சம்பாதிப்பது இந்த அரசு தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நக்கலும் நையாண்டியுமாக என்கிட்ட பேசினார். ஸோ உண்மையிலே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமம் இருக்குது. அதாவது தயாரிப்பாளர்களை விட அரசாங்கம் தான் வரி என்ற பேரில் மிகப்பெரிய அளவில் இந்த கார்களுக்கு உண்டான அந்த வரியை எடுத்து, ஸோ அதெல்லாம் அரசு வந்து குறைக்கணும். இருபத்தெட்டு பர்சன்ட் ஒரு காருக்கு ஜிஎஸ்டி, புது காருக்கு ஜிஎஸ்டி, அது ஒரு எஸ்யூவிக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய தொகை யோசிச்சு பாருங்கள். மிகப்பெரிய அளவில் ஒரு வரி விதிக்கக்கூடிய நாடாக இந்தியா மாறிக்கொண்டு வருது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. இந்த வீடியோ நம்ம எதுக்கு போடுறோம்னா, யூஸ்டு கார் இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் சென்று சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.